இதான் வீட்டில் ஃப்ரீயாக உட்காந்துருக்கேன். என்ன ரொம்ப நாள் ஆச்சு. என்ன அது போக வந்து இப்போ வந்து ஜிபி என்ன Gpmuthu ஆன்மீகம்னு சொல்லி இப்போ சேனலில் வந்து கரெக்டாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கரெக்டாக 5 மணிக்கு வீடியோ போடுற நண்பர்களே பாருங்கள். கோயில் போகிற வீடியோலாம் போடுவோம் பாருங்கள். இதில் நீ என்ன கமாண்டு போட்டாலும் சரிதான், நான் சம்பாதிக்கனாலும் சரிதான், பிச்சை எடுக்க சரிதான், இல்லை யூடியூப்ல அப்படியே அள்ளி கொட்டுது. ஏன் லூசு முட்டா பயலுலா? நானும் கேட்குங்கன்னு வச்சுக்கேன். இல்லை நான் எல்லாருமே தொழில் தான் பார்க்கோம். என்ன யூடியூப்ல ஒரு வீடியோ போடுறோம் வாங்குறோம். என்ன எத்தனை ஷூட்டிங்கில் அலையிற அழைச்சி எங்களுக்கு தான் தெரியும். என்ன முட்டா பயலுலா முட்டா பயலுலா. சிலவன் கமாண்டு போடுறானுவா, நீ இந்த பொழப்புக்கு இந்த பொழப்பு திங்கியே வாங்குறிய எச்சுக்கால பயல எச்சுக்கால பயல கேளு. நானும் வாயை திறக்கூடாது வாயை திறக்கூடாதுன்னு பார்க்குறேன். வாயை திறக்க வேண்டிய நிலமை வருது. அவளை கமாண்டையும் பார்த்தாச்சுன்னா ஆமா செத்த பயலுலா போங்களேன். சரி நண்பர்களே, என்னுடைய நண்பர்களுக்கு மட்டும் சொல்றேன். இன்னும் இந்த அசிங்கம் கமாண்ட் அடிக்கிறோன்னே லூசு பயல நீ தூரம் நான் போ தூரப்பா செத்த பயலுலா போங்க தூர போங்க. நண்பர்களே, நான் வந்து என்னுடைய சேனலில் வந்து ஜிபி ஆன்மீகத்தில் வந்து வீடியோ போடுறேன். 5 மணிக்கு வெள்ளி செவ்வாய் 5 மணி வீடியோ போடுறேன் பாருங்க நண்பர்களே. என்ன எதுக்கு இது இந்த பேச்சு முதல்ல பேசுறேன், நான் கமாண்டு அப்படி அடிக்காம பார்த்துருக்கேன். ஏன்னா கமாண்டுக்கு வந்து முன்னாடி ஏசுவோம் பார்த்தீங்களா, அதனால வந்து இவ்வளோ வந்து நீ இந்த இந்த பொழப்பு திங்கியாது. இல்லை நாங்கள் வந்து நைட்டும் பகலும் கிடந்து அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு கொண்டாடி ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு தான் வரோம். சும்மா ஒன்றும் சொகுசா ஒன்றும் வரல. ஏன்னா அப்படி ஒன்றும் அள்ளி ஒன்றும் இங்கே வரல. என்ன முட்டா பயலுலா முட்டா பயலுலா, எப்ப பார்த்தாலும் இப்படி போடுறீங்களே லூசு முட்டா பயலுலா. நானும் வாயை திறக்கூடாதுன்னு பாட்டுக்கு என் வாயை போட்டு எனக்கு கிண்டியில போச்சு செத்த பயலுலா.